ஐயா வணக்கம். ஐயா உங்க பேரு சொல்லுங்கய்யா.
என் பேர் வெங்கடேஸ்வரர்.
ஐயா நீங்க நாம் தமிழர் கட்சியில எத்தனை வருஷமா பயணிச்சுட்டு இருக்கீங்க?
ஒரு பத்து வருஷம்.
ஐயா இங்க நாம் தமிழர் கட்சியில வந்து தமிழர்களுக்கு மட்டும் தான் உரிமை, தெலுங்கு பேசுறவங்களுக்குலாம் உரிமை இல்லைன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது அப்படியெல்லாம் இல்லையா, யாருன்னா வரலாம். தெலுங்குக்காரர் நிறைய இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் தெலுங்கர் நாம் தமிழர் இருக்காங்களா? அது நீங்கள் அப்படி சொல்லலாம், தே இல்லைன்னு யார் அவங்க சொல்லுங்க.
இல்லைங்க, இப்போ வெளிப்படையா வெளியில வந்து நிறைய வலையொலியிலெல்லாம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்காக மட்டும்தான், மற்றபடி வேற எந்த மாநிலத்தா இருக்கணும்.
இது உயிர் கட்சி, இது இது உயிர்மீன் கட்சி. யாருன்னா இருக்கலாம், தெலுங்கு தமிழ்னு பிரிச்சேக்காதுங்க, எல்லாரும் வரலாம். யாரோ அவங்க பாட்டுக்கு நாங்கள் தெலுங்குற நாங்கள் நாங்கள் போயிட்டுங்க, எங்களுக்கு தமிழில் பிடிக்காதுனாக்கா பிடிக்காத போட்டா நமக்கு தேவையில்லையா. அது எல்லாரும் இருக்கலாம், எல்லாரும் இருக்கிற கட்சி இது. இது தமிழ்நாட்டு கட்சி. தமிழர் வரலாம், வந்தவங்க வந்த மாதிரி இருந்துட்டு ஆடிட்டு போகலாம். அந்த கணே எனக்கு உரிமை இருக்குது எனக்கு உரிமை இருக்குன்னு அப்படியெல்லாம் தெலுங்குற சொல்லக்கூடாது. தமிழர் தான் ஆடணும், தமிழர் தான் நிற்கணும், தமிழர் தான் கொடி பிடிக்கணும். நீங்கள் பின்னாடி நில்லுங்க, தெலுங்குற தான் இன்னும் நில்லுங்க. தமிழ்நாடு தானே வந்திருக்கு, தமிழ்நாட்டில் தமிழ்நா தமிழர் தானே ஒட்டி தானே வாழணும். நான் எனக்கு அதிகாரம் இருக்குது உரிமை இருக்குன்னு பேசுகிறாக்கா அது எப்படி அது அது எப்படி பேசலாம்? நீங்கள் வாங்க, யாருக்கு தெரியும்? நான் தெலுங்கு பத்து தெலுங்கு நான் நான் ஏன் வந்திருக்கேன், எதுக்கு வரேன்? தமிழ்நாட்டுக்கு வந்தேன், உரிமை தமிழர் கூட பண்பாடு நடக்கணும், அதுதான் திறமை. அப்படி இல்லாரு நான் போய் அத்தில் சேர்றேன் இத்தில் சேர்றேன் சேர்ந்துக்கோ, ஆனால் குறை சொல்லாத. இது தவறை, எப்பவுமே தவறை, தவறுன்னு தவறு தான் சொல்லணும். அதே கரை நீ பாட்டிக்கு நான் தெலுங்குறேன், நான் தெலுங்கு நான் தெலுங்குனா அல்ல தெலுங்கு தான், உயிர் தெலுங்காமா, உயிர் தெலுங்காமா? நான் உயிர் பேர் வச்சுறேன், தெலுங்கு பேர் வச்சுறேன், உயிர் தெலுங்காமா? அல்ல ஒரு உயிர் தானா? அல்ல மனசர் தானா? சுருக்காடு அல்ல சுருக்காடு ஊருக்கு ஊர் ஊர் உலகமா சுருக்காடு தானா? அது யாரா சுருக்காடு ஒன்று இருக்கா? சுருக்காடு பேர் சுருக்காடு தானா? எங்கே சுருக்காடு தானா? அதுக்குன்னு மனசில் பொறுக்கிறது தானே அது. மாட்டுங்களை பொறுக்கலாம் போய் அங்கே. இதெல்லாம் வந்து தவறு. அப்படி தெலுங்கு தெலுங்கு நான் தெலுங்குக்காரன்னு சொல்லி அதெல்லாம் வாங்க, வந்து என் கூட வாழுங்க, என் கூட பயணி. நான் தமிழான மண்ணில் இருக்கும்போது இந்த மண்ணுக்கு நான் எனக்கு தான் உரிமை. நீ வந்தன்னு கூட ஒரு உனக்கு வீடு கட்டி வா குடியுரிமை கொடுத்து எல்லாம் பார்க்கறதுக்கு தமிழுக்காரன் தான். உனக்கு தனியாக கொடு, தெலுக்காரத்தை கொடு சொல்லி கொடுப்பான்ட்டு கொடுப்பானா? தெலுக்காரன் கொடுக்க மாட்டான்ல. நீ அந்த தெ தெலுங்குல பேர் இருக்குது இங்கேருந்து நீ வரையா? நாம் தமிழர் வாழ்றாங்களாம் கூட நில்லு, அதிகாரம் போட்டு பேசக்கூடாது. வாழ்கிறவங்க வாழ்கிற மாதிரி தான் வரணும். மண் யாருது? தமிழ்னு பேச மண் தமிழுக்காரன் தான். நீ வந்த யார்? நான் வந்தேர் தான், நான் எந்த ஏர் கிடையாது. வந்தேர் தான் வந்தேர் தான் சொல்ல முடியும். உங்கள் தாத்தா எங்கே இருக்காரு? எங்கே பிறந்த உங்க? நீ பிறந்த நான் பிறந்தது எங்கே? எனக்கு எனக்கு இங்கே நடாலம் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? ஆந்திராவில் இருக்குது.
ஆந்திரா
எங்கள் அண்ணன் எங்கே இருக்கார்? ஆந்திராவில் இருக்குது. எங்கள் தாயத்துங்க பங்காளுக்கு எங்கே இருக்காங்க?
ஆந்திரா
ஆந்திரா. நான் இங்கே யாரும் கார் மஞ்சள் யாருமான துணி போட முடியுமா? போட முடியுமா சொல்லுங்க? அதுக்கு முடியாது.
முடியாது.
நான் எங்கே போய் போடணும்? அங்கே தான் போடணும், ஆந்திராவில் தான் போடணும்.
ஆ ஆந்திராவில் போனார். இங்கே இங்கே ஒரு ஆள் வந்துட்டு என் தமிழ்நாடு வந்து எந்த இது தெலுங்கு எங்கேயா தெலு தெலுங்கு தெலுங்கு நீ பிரிச்சேக்கிறீங்க வந்து நீ அங்கேருந்து பிரிச்சே இங்கே சேர்ந்தையா தமிழ்காரர்கள் காலேஜ் காலேஜ் ஓடு, எனக்கு பலம் இருக்குது எனக்கு இது இருக்குன்னு பேசாத. நீ எங்களை ஒட்டினா தான் நீ நீ வாழ முடியும்.
தெலுங்கு பேசுகிற பொறுப்பாளர்களே ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்காங்கய்யா.
ஆ
சில ஊரில் எல்லாம் பெரிய பெரிய பொறுப்பாளராக அண்ணன் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவர் சொல்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம் தானேங்கய்யா அது.
உயிரை வந்து பிரிச்சேக்காத, உயிரை எப்பயுமே உயிராட வாழு, உயிராட வாழு.
ஏன்னா.
அந்த உயிரை வந்து தெலுங்கு உயிர் தமிழ் உயிர், உயிருக்கு சாவு இருக்கா? உயிருக்கு சாவு இருக்கான்ற பொருளுக்கு சாவு இருக்கு, உயிருக்கு சாவு இருக்கா? யாருன்னா சொல்ல சொல்லுங்க, இருக்கா? தமிழுக்காரனுக்கு ஒரு சாவு, தெலுங்குக்காரனுக்கு ஒரு சாவு இருக்கா? இல்லைல்ல. உயிருக்கு சாவு இல்லை, தெலுங்கு தமிழ் என் பேர் இருக்கிற ஒரே மனது தான்.
எல்லாரும் ஒரே மனிதர்.
அந்த மனதை ஏன் பிரிச்சு வைக்கிற
இல்ல, அவர் சொல்றது வந்து எல்லாரும் கூடி வாழ்வோம், ஆனா நாங்க தான் சற்று முன்னே நிற்போம் தான் சொல்றாரு.
சொன்ன? நான் முன்னாடி நிற்கிற தெ தெலுங்கு தமிழ் இங்கே பிரிக்காத, தெலுங்கு தமிழ் இங்கே பிரிக்காத. நீ வந்தியா? இப்போ நான் எங்கே வந்தேன்? கூலிக்கு தான் வந்திருக்கேன். என் நாட்டை பிடித்து கொள்ள. ஆ நான் தமிழ் தமிழ் ஆளுங்க கூட போனால் நான் கூட கொடி பிடித்துக்கு வந்திருக்கேன். நானும் சேர்ந்துறேன் வந்திருக்கேன். அப்படியே சேரு. நான் த தெலுங்கா நான் தான் சேர்ந்துருக்கேன். பத்து வருஷம் ப பத்து வருஷம் நான் கூட வரேன். ஆ
அதே மாதிரி இப்போ ஒரு சமீபத்துல ஒரு காணொளி வந்துட்டு இருந்தது. ஒரு அம்மா வந்து ராஜராஜ சோழனும் தெலுங்கர் தான், அதுக்கப்புறம் பின்னாடி வந்த மன்னர்கள் எல்லாம் ஆண்டது எல்லாருமே தெலுங்கர் தான் அப்படின்னு.
ரசம் பார்த்தாரா ராஜராஜ சோழனுக்கு தெலுங்காண்டு கோயில் அங்கே கட்டிருக்காரு, கோயில் எங்கே கட்டிருக்காரு?
இல்ல இல்ல ஒரு ஒரு அம்மா ஒரு அம்மா அம்மா ஒரு அம்மா பேசு.
கட்டிருக்காரு. அது சொல்லு பின்ன, கோயில் அங்கே கட்டிருக்காரு, தஞ்சாவூரில் கட்டிருக்காரு.
தஞ்சாவூர் தஞ்சாவூர்
அது தஞ்சாவூர் எந்த எந்த நாட்டுக்கு வருமா? அது தமிழ்நாட்டுக்கு வருமா?
தமிழ்நாடு தமிழ்.
இவர் ஏங்க இவர் வந்து ஆந்திராக்காரத்தை பிரசம் பார்த்தாரு ராஜராஜ சோழன் நான் தெலுங்குல போந்தாருண்டு. என்னங்கய்யா கொஞ்சம் கேள்விக்கு அதுக்கு இது இருக்குமாண்ணா? அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மா என்கிட்ட கூட்டுட்டா எனக்கு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லு.
இல்ல
தமிழ்நாட்டில் இருந்தால் பாரு, தமிழ் தமிழ் ஆளுங்க தான் பிரசம் பார்க்குறது, ஹாஸ்பிட்டல் எல்லாம் எங்களுக்கு தான். நமக்கு என்ன இரு இருக்குது? அங்கே கூட ஓடது தான் நம்ம வந்திருக்கோம். ஆ அங்கே கூட ஓடது தான் நம்ம இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. அப்புறம் எதுக்கு த ராஜராஜ சோழன் தெலுங்காலு இவர் வந்து பிரசம் அவங்க அம்மாவுக்கு பிரசம் பார்த்த மாதிரி அவர் பிறந்த மாதிரி இவர் வந்து சொல்கிற மாதிரி என்னது அது? என்ன இப்படி பேர் வைக்கிறது? நாட்டை கெடுக்கிறதுக்காக பேர் வைக்கிறாங்க ஐயா, நாட்டை தமிழ்நாட்டை கெடுக்கிறதுக்காக.
இல்ல இல்ல இதே மாதிரிதான் நிறைய விஷயங்களை திருச்சி திருச்சி சொல்றதுனாலதான்.
இது தமிழ்நாட்டு உரிமை பண்பாடு. இது கட்சி இருக்கிற வியாபாரத்துக்கு கேட்குறான். கட்சி ஒரு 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 முதலாளி தான் வியாபாரத்துக்கு கேட்குறான். கட்சி வந்து ஒரு எச்ச பாரு பத்து பேர் ஒரு கம்பெனி கட்டி கம்பெனி கட்டி வியாபாரம் கொடுத்து நான் நான் எனக்கு கமிஷன் கொடுத்தா கம்பெனி வியாபாரம். அது இது வியாபாரம் பண்ணலையா? தமிழுக்காக உரிமைக்காக இது பேர் வச்சுது. தமிழுங்கும் போது தமிழுங்கும் போது எங்கே போச்சு? உன் வாயில் தமிழுங்கும் போது அது இருக்காரல்ல நம்ம ஐயா சீமா இவர் நம்ம முதலமைச்சர், அவர் வந்து நாம் தமிழர் அழிச்சிடறன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு, அவர் வாயால் வார்த்தை சொல்ல சொல்லு.
நாம் தமிழர் அழிச்சறன்னு சொன்னால் அவரே அழிச்சு போயிட்டார். அந்த வார்த்தை மட்டும் சொல்ல சொல்லு. நாம் தமிழர் அழிச்சறன்னா அவரே அங்கே தமிழில் தானே பேசுகிறாரு. அவர் வா அவ அவ வர முடியுமா? வந்திருக்க பார்த்துருக்கியா? அவரே அவளே அவன் வரல. அது வரக்கு இருந்தனா ஏன் வரக்கல? இத்தனை பேர் இரநூறு பேர் இருக்காங்களா? அமைச்சர் எங்கெல்லாம் இருக்காங்களா? எங்கே போனாங்க அங்கெல்லாம்? அங்கே சொல்ல சொல்லு. நாம் தமிழர் அழிச்சிட்றேன், தமிழ்நாடு அழிச்சிட்றேன் ஒரு வாரம் சொல்ல சொல்லு. அவர் போய் எங்கே போய் சிஎம் அவரை பார்ப்போம். சொல்லுங்க இதுக்கு
ஐயா, இப்போ புதுசா களத்துல வந்து விஜய் வந்திருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு.
வந்து
ஆனா இப்போ மக்களோட இது வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் இருக்குமா, சீமான் பக்கமா இருக்குமா, அல்லது விஜய் பக்கம் இருக்குமா?
கேட்குற கேள்வி. சிரஞ்சீவி வச்சார் ஆந்திராலு. அது ஜ ஒய்எஸ் காங்கிரஸ், அவர் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி மேலே சிரஞ்சீவி நான் தான் சிஎம்ம, நான் தான் சிஎம்ம குதிச்சார். ஆனால் மக்களை விஜய் மாதிரி தான் வந்தாங்க. மக்களை விஜய் மாதிரி தான் வந்தாங்க. ஒரு மீட்டிங் போட்டாருன்னா எங்கோ இருக்கும். ஒரு ஆயிரம் ஏக்கரால மீ இவர் தான் இருப்பார். மக்கள் லாஸ்ட் என்ன ஆனார்? காங்கிரஸில் ஒரு கூட்டம் கொடுத்தாரு, கூட்டி கொடுத்தாரு. இது வந்து நாம் வந்து சினிமா நடிக்கிறவங்க வந்தால் வந்தாலே மக்கள் வருவாங்க. நீ கடை போகிற நானும் பார்க்குறேன். அதால் வந்து ஓட்டு வந்து விஜய்க்கே உழுந்துடும். விஜய் தான் முதலமைச்சர்னா அது கனாவுக்கான்னு நினைக்காது. உரிமை நான்கால போகிறேன் பார்க்குறதுக்கு, விஜயை பார்க்குறதுக்கு. அவர் நடிக்கிறவர் ஹீரோ பார்க்கற எப்படி இருப்பேன்? இது டிவியில் பார்க்குறது இல்லையா? பார்க்குறோம்னா இல்லையா? இவர் தான் விஜய்னு பார்க்குறோம். ஒரு என்ன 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 ஓட்டு எடுத்து அவர் போட்டுற முடியுமா? போட்டுற முடியுமான்றேன். அது கேள்வி கொடுங்க. நீங்கள்
அப்ப மக்கள் எல்லாமே தெளிவாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
தெளிவாக தான் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு கேள்வி சின்ன பையன் பெரியவங்க எல்லாம் விஜய் வந்துருங்க பார்ப்பாங்க. இல்லை டிவியில் பார்க்குறாங்களா? டிவியில் பார்க்குறாங்க. போய் டிவி டிவி இருக்குது. டிவி இருக்கும்போது என்ன ஆகும்? விஜய் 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 தான் பார்ப்பாங்க. இவர் நல்ல ஒரு நல்லா நடிக்கிறாருன்னு பார்ப்பாங்க. அந்த பார்வை தான். இவருக்காட்டிலாம் அவர் சூப்பர் ஸ்டார். எங்கே ஆந்திராலு என்ன ஆகினார் சொல்லுங்கள், என்ன ஆகினார்? அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
சூப்பர் ஸ்டார்ல மெகா ஸ்டார் அவர், சூப்பர் ஸ்டாருக்கு மேல.
அது மெகாஸ்டார் சிரஞ்சீவன் சொன்னாங்க. இப்போ என்ன ஆகினார் சொல்லுங்க? ஒன்றுமில்லார இப்போ சினிமா நடிக்கிறாரு.
ஐயா, தனித்துவமாக தனி தனிச்சையாக நிற்கிறது ஒரே அண்ணன் சீமானந்தன்.
இவர் இருங்க இருங்க என்ன
ஒரு கொள்கை கோட்பாடில் எல்லாம் தெளிவாக ஒரு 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 விஷயத்தை அப்படி நகர்த்தி ஒரு ஒரு புரட்சியை உண்டு பண்ணி ஒரு தெளிவாக கொண்டு போயிருக்காங்க. அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமானன் மட்டும்தான். அதை தவிர்த்து யாராலையும் முடியாது.
எப்பயுமே
நான் எங்கள் எங்களோட அரசியல் கொள்கை கோட்பாடை வந்து யாராலையும் முறியடிக்க முடியாது. நாங்கள் எதுக்கு வேணாலும் துணிஞ்சு நிற்போம். ஏன்னா எங்களோட கேள் எங்களோட கேள்வி கொள்கை எல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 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 வார்த்தை எடுத்து எடுத்து வைக்கும்போது கூட நாங்கள் தெளிவாக பேசுவோம். அதுக்கு வந்து அது அது உணர்வோடு வந்தால் தான் அதோட என்ன விஷயம் எல்லாம் தெரியும்.
சரியா?
அதாவது அரசியல்ல சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமானு, திரையுலக சூப்பர் ஸ்டார் வேணா விஜய் சொல்லிக்கலாம்.
நாடே அவர்தையா சூப்பர் ஸ்டார். இந்த சினிமா சூப்பர் ஸ்டார் கிடையாது சீமான் அண்ணன். நீ அப்படின்னு நினைக்காத.
இல்ல இல்ல, நான் சொல்றது அரசியல்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அண்ணன் சீமான் அண்ணன் தான்.
சூப்பர் ஸ்டார் இருந்த அதுக்கு நாலு பேர் வச்சு சூப்பர் ஸ்டார் ஆகுறாங்க. நாடே சூப்பர் ஸ்டார் தான் அவர் தான். அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. தமிழ் மண்ணு அவர் தான். எந்த மண்ணில் காலேக்கிறேன்
ஆமா, இது வரைக்கும் யாருமே வந்து தனிச்சு நின்று இவ்வளவு வருடங்கள் தனிச்சு நின்று யாரும் அரசியல் பண்ணதில்லை. அப்படி பா இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையா நம்ம பாக்குறது அப்படின்னு சொல்ல வரீங்க.
எங்க ஒரு இலக்க கோயில் இல்லாதனால சீமான இலக்க தான் ஏ எரியுது. புரியுதா இல்லையா? கோயில் ஆறுது, கோயில் ஆறுது. விஜய் தான் தமிழ்நாடுது. அவர் இலக்க தான் எரியுதாங்க. தமிழ்நாடே அவர் திங்கும் போது எங்கெல்லாம் பேசிட்டு பேசிட்டு போயிடுறங்க தான். இப்போ இவர் கமல்ஹாசன் வந்தார் ஐயா, அவரு நான் தானே சிஎம்னு வந்தார். எங்கள் பார்த்துக்கலாம் இல்லை தெரியாது உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியும் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியும் தெரியும்.
அவர் இதுக்கு முன்னாடி யாரை எதிர்க்கணும்னு நினைச்சாரோ டார்ச் லைட் தூக்கி போட்டு டிவியை உடைச்சாரு, தொலைக்காட்சியை. ஆனா இன்னைக்கு அவங்க கூடயே போய் ஜாயிண்ட் ஆயிட்டு இன்னைக்கு ராஜ்யசபா எம்பி வாங்கிட்டாரு.
இது இப்போ தமிழ்நாட்டில் தமிழில் ஒரு அவருக்கு அவர் வந்து நான் சிஎம் ஆகணும்னு சிஎம் ஆகி நிற்கணும். அதுதான் ஒரு ரத்த உணர்வு. அது நிற்காரு. நான் அல்ல இருக்காரு ஜாயின் பண்ணி சினிமாக்கார அப்புறம் தான் இருப்பாங்க. இப்போ விஜய் சொல்கிறேங்கல்ல, அவரும் நம்ம தமிழ் நம்ம ஹீரோ தான், தமிழ்நாட்டு ஹீரோ தான், சூப்பர் ஸ்டார் தான். அவருக்கு எங்க ஐயா ஓட்டு? அவருக்கு இன்னும் ஒரு ஓட்டு யார் போட்டுருக்காங்க சொல்லுங்க.
அவங்க ரசிகர் மன்ற
ரைட், அங்கே கிண்டு ஓட்டு முன்னாடி போட்டு அவருக்கு போட்டாங்க, பத்து ஓட்டு வந்துடு. அது காமி ஐயா, நான் அப்போ தானே தலைவர்கிட்ட ஏற்றுக்க முடியும். இப்போ விஜய்க்கு பத்து ஓட்டு ஏற்கனவே முன்னாடி நின்று போட்டாங்க, அந்த பத்து ஓட்டு தான் வராரு, அதுதான் நல்ல போடலான்னு சொன்னால் ஓகே தான்.
இல்லையா?
ஒரு ஓட்டு கடை வரல எப்படி இன்னும் கேடா அவங்களுக்கு ஒரு ஓட்டு வந்திருக்கா? ஓட்டு வந்திருக்கா?
எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்னு சொல்றீங்க.
எலெக்ஷன் ஏற்கனவே வந்து இருக்கான்ற. இப்போ நான் சிஎம் ஆயிடுறேன்னாக்கா எப்படி ஆக முடியும்? ஏற்கனவே ஒரு ஓட்டு எனக்கு வந்திருக்கு, அந்த ஓட்டை தான் நான் சிஎம் ஆக போகிறேன். ஓ, பத்து ரூபாய் தான் நூறு ரூபாய் ஆகும், ஒரு ரூபாய் தான் ஒரு கோடி ஆகும். ஒன்றுமே இல்லாரு நான் வந்துடுறேன்டாக்கா வந்துடுறேன்டாக்கா நான் காட்ட சொல்லு, நான் தான் சிஎம் ஆக போகிறேன். கொடுக்குறீங்களா சொல்லுங்க? கொடுக்குறீங்களா? நான் தான் சிஎம் ஆக போகிறேன்.
இல்ல இல்ல, வாய்ப்பு இல்லை.